இது வந்துட்டு ஈவன் ரஹ்மானுக்கே பெரிய ஒரு ஷாக் தானே. ஹஸ்பண்டுக்கே சொல்லாம சடனாக ஒரு பப்ளிக்ல போய் அனௌன்ஸ் பண்றது வந்து ரொம்ப சைல்டிஷாக இருக்கு. அவங்க பையன் வந்து ஒரு இது போட்டிருக்காரு, இது வந்து எங்கள் பர்சனல் இது, அகையில யாரும் இதில் வந்து விமர்சிக்காதீங்கன்னு சொல்லி. டெஃபினட்டாக பப் பர்சனல் தான். பட் வந்துட்டு நீங்கள் வந்து எந்த இடத்துல இருக்கீங்க, அப்போ நீங்கள் பப்ளிக் ஃபிகராக இருந்தப்போ அவங்க மதர் வந்துட்டு அது வந்து பப்ளிக்ல வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்க கூடாது. நீங்கள் பப்ளிக் வந்தப்புறம் அந்த குழந்தைங்களை வந்து அதை பற்றி அப்பீல் பண்ணுறது வந்து முஸ்லீம்ஸ்க்கு எதுக்கு டிவோர்ஸே தேவையில்லையா? அவங்களோட அவங்க ஜமாத்லேயே கூப்பிட்டு அவங்க அவங்க பண்ணிப்பாங்களே, இதில் ஒன்றும் வக்கீல தேவையில்லை. அப்போ வந்து இந்த இஷ்யூ கொஞ்ச நாளாவே நடந்துட்டு இருக்கு. நான் கேள்விப்பட்டது என்னன்னா, அவங்க டாட்டருக்கு வந்து ரீசெண்டாக கல்யாணம் பண்ண அங்கே வேலை செய்யறது பையனுக்கே பண்ணியிருக்கிறாரு. அது வந்து அவங்க ஒய்ஃப்க்கு பிடிக்கல, நம்ம தகுதிக்கு இல்லாத ஒரு பையன். தகுதியெல்லாம் பேசுறதுக்கு யார் எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குது யாருக்குமே ஒன்றும் தெரியாது இல்லை. Because he's got two sides, ரெண்டு கேரக்டர் இருக்குது. That is very arrogant. தான் ஒருத்தர் கேரியரை கெடுக்கணும்னு நினச்சோன்னா ரொம்ப வெறி பிடிச்சி பண்ணுவான். So A Rahman is not all that பெரிய ஒரு தன்மையான ஒரு ஆள் ஒன்றும் கிடையாது. சரி, அந்த ஆள் யாரோ ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வச்சாரு, அந்த பொண்ணுக்கு சரி, அதுக்கு இந்த ஏழு மாதம் இது பண்ணி டிவோர்ஸ்க்கு என்ன இது? இன்னும் ரெண்டு பிள்ளைங்க இருக்குல்ல, அவங்க வாழ்க்கை என்ன ஆகும்? அப்போ இந்த ஆயிரம் கோடி எதுக்கு வாங்குற?
மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஆ நல்லா இருக்கேன். நீங்கள்?
சூப்பரா இருக்கேன் மேம். ஸோ அதாவது என்னன்னா மேம், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு ஒரு நியூஸ் வந்து வெளியாகுது.
ம் ம்
சோஷியல் மீடியால இருந்து நியூஸ் சேனல்ல இருந்து பப்ளிக் வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம். ஏன்னா தமிழ் சினிமால இருந்து இந்திய உலக சினிமா வரைக்கும் ஒரு பிரபலமான ஒரு நபர் ar rahman அவர்கள்.
World known.
So அப்படிப்பட்ட ஒரு ஒருத்தர் வந்து டக்குன்னு அவங்க ஒய்ஃப் வந்து டிவோர்ஸ் வந்து அப்ளை பண்றாங்க. இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்க போறோம், இருபத்தி ஒன்பது வருஷம் லைஃப் அது, இருபத்தொன்பது வருஷமா இருந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து டிவோர்ஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாங்க.
ஆமாம், ரிலேஷன்ஷிப்.
ஸோ எப்படி பாக்குறீங்க இப்போ?
இது வந்துட்டு ஈவன் ரஹ்மானுக்கே பெரிய ஒரு ஷாக் தானே மாமி. அவருமே டிவியை பார்த்து தான் அவருக்கே தெரிஞ்சிருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் அப்படி இருந்தானே அது ரொம்ப ஒரு சி அவங்கெல்லாம் கொஞ்சம் பப்ளிக்கில் இருக்காங்க. அவங்க பையன் வந்து ஒரு இது போட்டிருக்காரு ஃபேஸ்புக்கில், இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் I think, இந்த மாதிரி இது வந்து எங்கள் பர்சனல் இது, அகையில யாரும் இதில் வந்து விமர்சிக்காதீங்கன்னு சொல்லி. டெஃபினட்டாக பப் பர்சனல் தான். பட் வந்துட்டு நீங்கள் வந்து எந்த இடத்துல இருக்கீங்க, நீங்கள் வந்து பப்ளிக் ஃபிகர். அப்போ நீங்கள் பப்ளிக் ஃபிகராக இருந்தப்போ அவங்க மதர் வந்துட்டு அது வந்து பப்ளிக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்க கூடாது. அவங்க வீட்டோடய உட்காந்து இந்த இஷ்யூவை வந்து முடிச்சிருக்கலாம். அது வந்துட்டு அவங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கலாம். அது வந்துட்டு நம் நன் ஆஃப் அஸ், நம்ம யாருக்குமே ரைட் கிடையாது அது வந்துட்டு கமெண்ட் அடிக்கிறதுக்கு. அவங்களுக்குள்ள ஆயிரம் இருந்திருக்கலாம், ஃபேமிலி பிரச்சனையோ இல்லாட்டி டிஃப்ரென்சஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்திருக்கலாம். பட் வந்துட்டு நீங்கள் பப்ளிக் வந்தப்புறம் அந்த குழந்தைங்கள் வந்து அதை பற்றி அப்பீல் பண்ணுறது வந்து ஒரு அர்த்தம் இல்லாமல் இருக்குது.
ஸோ அதே மாதிரி அவங்க அப்ளை பண்ண அந்த ஒரு வக்கீல் இருக்காங்க மேம், அவங்க ரொம்ப வந்து ஃபேமஸான ஒரு ஆளாம், அவங்க வந்து டிவோர்ஸ்க்கே ஃபேமஸான ஒரு ஆள் வந்து அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்க ஒரு ஆள் கிட்ட உடனே நம்மளால அப்ரோச் பண்ணிருக்க முடியாது. ஸோ அப்போ இது ஒரு லாங் ப்ராசஸாக தானே இருந்திருக்கும்.
இதெல்லாம் கொஞ்சம் நாளாகவே இருந்திருக்கணும். இது இது இந்த இஷ்யூ ஃபர்ஸ்ட் திங் is அவங்களுக்கு முஸ்லீம்ஸ்க்கு எதுக்கு டிவோர்ஸே தேவையில்லையா? அவங்களோட அவங்க ஜமாத்லேயே கூப்பிட்டு அவங்க அவங்க பண்ணிப்பாங்களே, இதில் ஒன்றும் வக்கீலே தேவையில்லையே. இது எனக்கு இது என்னமோ தமாஷா இருக்குது. பட் எனிவே அப்படி இருந்திருந்தால் அப்போ வந்து இந்த இஷ்யூ கொஞ்ச நாளாகவே நடந்துட்டுருக்கு. நான் கேள்விப்பட்டது என்னென்னா, எனக்கு வந்து ரஹ்மானோட தனக்கு வந்து இது கற்றுக் கொடுத்தாரு, பியானோ இதெல்லாம் கீபோர்டெலாம் கற்றுக் கொடுத்தாரு அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு. எனக்கும் அவர் நல்லா தெரியும், வயசானவர் இப்போ இல்லை அவர். அதெல்லாம் அவங்க அவங்களுக்கு வேண்டியவங்க நேற்று என்னை விசிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா என்கிட்ட, இந்த அவங்க டாட்டருக்கு பார்த்தா ரீசெண்டாக கல்யாணம் பண்ணாங்களாமா, அந்த அங்கே வேலை செய்கிறது பையனுக்கே பண்ணியிருக்கிறாரு.
அவங்க கூட ஒர்க் பண்ண ஒருத்தவங்களோட.
அது வந்து செலெக்ஷன் வந்து ரஹ்மான் தான் பண்ணாராமா. அது வந்து அவங்க ஒய்ஃப்க்கு பிடிக்கல, நம்ம தகுதிக்கு இல்லாத ஒரு பையன் சொல்லிட்டு. தகுதியெல்லாம் பேசுறதுக்கு யாருக்குமே இந்த காலத்தில் இல்லை. அந்த மாதிரி பார்த்தோன்னா ரஹ்மானே வந்துட்டு is actually திலீப்புன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன்தான். ஃபஸ்ட் ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணது குட்டி பத்மினி அவங்கள, திலீப்பா. அதுக்கப்புறம் okay, luck karma, he has come up very well in life and he converted இது இஸ்லாமுக்கு. It's okay, அது அவங்க பர்சனல் இது. ஸோ அகையில் தகுதி வந்து யாருக்குமே தகுதி வரலாம் எந்த நேரத்துலையும். பட் it is Rahman தானே தப்பு பண்ணியிருக்காரு. அகையில் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்களுக்குள்ளாரே சார்ட் அவுட் பண்ணியிருக்கணும். இதுக்கெல்லாம் போய் டிவோர்ஸ் பண்ணுவாங்கன்னா எனக்கு புரியல. ஒரு இருபத்தி ஒம்பது வருஷம் வாழ்ந்துட்டு இந்த சி சின்ன சின்னத்துக்கெல்லாம் அப்போ அப்போ கல்யாணத்துக்கு முன்னாலேயே அப்போஸ் பண்ணியிருக்கலாம் இல்லை. தகுதிக்கு அப்பாற்பட்ட ஒரு கல்யாணம்னு நினச்சிருந்தாங்கன்னா, அவங்க பொண்ணோட வாழ்க்கையை பற்றி அவங்க ரொம்ப கவலைப்பட்டிருந்தாங்கன்னா அது கல்யாணத்துக்கு முன்னாலேயே நிறுத்தியிருக்கலாமே.
ஸோ ஏன்னா ஒரு பத்து மாதம் ஆச்சு மேம். இப்போ கல்யாணம் முடிஞ்சு ஆல்ரெடி ஒரு ஒன் இயர்ஸ் கிட்ட, ஒன் இயர் கிட்ட.
ஆமாம், பத்து மாதம் ஆச்சுன்னு சொன்னாங்க. ஆமாம், இல்லை ஒரு ஆறு ஏழு மாதத்துலேருந்து இந்த பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னாங்க.
ஸோ அதுதான் மேம், என்னன்னா இந்த இந்த வக்கீலை வந்து போய் பார்க்கறதுக்கு உடனே ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிடாது. இவர் வந்து ஃபேமஸான வக்கீல் நார்த் சைடில், அதுவும் செலிபிரிட்டிக்கு டிவோர்ஸ் வாங்கி தரதுல ரொம்ப ஃபேமஸான வக்கீல் அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
இல்லை இல்லை இருக்கிறாங்க, நிறைய நார்த்தில் இருக்கிறாங்க. இந்த நம்ம கோயம் தமிழ்நாட்டிலே இருக்கிறாங்க. இந்த செலிப்ரிட்டிஸ்க்குன்னு ஒரு சரிய வக்கீலுங்க இருக்கு, அதுக்கு தகுந்த ஃபீஸும் வாங்கிப்பாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது இது உடனுக்கான ப்ராசஸ் இருக்காது. இது ரொம்ப நாள் ப்ராசஸ்ன்றப்போ அந்த ரொம்ப நாள் ப்ராசஸுமே ஏஆர் ரஹ்மானுக்கு அப்போ தெரியாம தான் இருந்திருக்குமா அப்போ?
ம் அந்த அளவுக்கு பிஸியாக இருந்திருக்காரோ, இல்லாட்டி குடும்பத்தோடு அந்த அளவுக்கு உட்காந்துட்டு ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ I it's come as a shock. ஏன்னா அவருக்கே தெரியாமல் இது வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன்னா, ஆமாம் டிவிலே பார்த்து தான் எனக்கே தெரியுதுன்னா, அப்போ இவங்க வந்து இவ்வளோ கன்சர்வேட்டிவாக இருக்க Muslims are suppose to be very conservative people.
ஏன்னா அவரே டிவியில தான் பார்த்தேன்ற மாதிரி சொல்றான்.
அந்த அம்மா போய் நேராக போய் பப்ளிக்கில் போய் அனௌன்ஸ் பண்ணிக்கினா இதுவுமே என்னமோ ஒரு இது. அப்போ இன்றைக்கி நான் ஒரு இது நியூஸ் பார்த்தேன், இல்லை இப்போ வந்து அதை வாபஸ் வாங்கிட்டாங்க, அவங்க அனுசரித்து போக போகிறாங்க, இதில் வந்து வைரமுத்து இவங்கெல்லாம் சேர்ந்து இது ஏதோ பண்ணி பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க சொல்ல, அதுவும் உண்மையாக பொய்யான்னு தெரியாது.
ஸோ இப்போ அவங்க ஃபேமிலி நினைச்சு பார்க்கணும். ஏன்னா ஒரு ரெண்டு வயசு பையன் இல்லை அஞ்சு வயசு பையன் அந்த மாதிரிலாம் கிடையாது, எல்லாம் அபோவ் எயிட்டீன் தான், எயிட்டீன் ஏஜுக்கு மேல இருக்காங்க.
எல்லாருமே ஆமாங்க.
அவங்களுக்காவது மேபி இது ஒரு கன்சர்னா தெரிஞ்சிருக்கணும். இப்போ என்ன இப்போ என்ன கேள்வி வருதுன்னா, இவங்க எல்லாரும் ஒரே வீட்டில தான் இருக்காங்களா இப்போ வரைக்கும்? ஏன்னா இவங்க ஒரு பக்கம் டிவோர்ஸ்க்காக பேசிட்டு இருக்காங்க, இவர் வீட்லயே இல்லாம டிவியில தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பசங்களும் அதுக்கு என்ன முடிவு எடுத்திருக்காங்க எதுவுமே தெரியாம இருக்கு.
That's become the culture of the country. இப்போ நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பணக்கார வீட்டுங்களையோ இல்லாட்டி இது பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது, அப்பா அம்மாவுக்கு பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஈவன் not பெரிய வீட்டுங்களே, இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச காலேஜஸ்லேயே இப்போ வந்து நம்ம பிள்ளைங்கள எதுனா கொஞ்சம் அதட்டினானா அப்பா அம்மா பயந்துக்கிறாங்க, ஐயோ இது பண்ணிடாதீங்க, புள்ள வீட்டை விட்டு ஓடிடும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்காங்க. இப்போ பேரண்ட்ஸை பிகம் பிள்ளைங்கள பார்த்து பயந்துக்க. அதே மாதிரி இந்த மாதிரி ரிச் ஃபேமிலிஸ் இப்போ நீங்கள் பேசுறது there is no இது, ஏதோ வருவாங்க, வீடு ஒரு ஹோட்டல் மாதிரி வந்துட்டு போயிட்டு அந்த மாதிரி தான் வாழ்க்கை நிறைய பேர்த்துக்கு போச்சு. சும்மா ஊருக்காக, உலகத்துக்காக, சொசைட்டிக்காக தான் இந்த நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஏன்னா இது வந்து அந்த அம்மா வந்து தேவையில்லாமல் வந்து பப்ளிக்கில் வந்து இந்த டிவோர்ஸ் சொன்னதும் தப்பு தான். அவங்க வீட்டோட அவங்க என்னமோ பண்ணிக்கிட்டோம், அது அவங்க பிரச்சனை. டிவோர்ஸ் பண்ணுறது அவங்க இஷ்டம் இல்லாதது, நம்ம வந்து அதில் கமெண்ட் அடிக்கக்கூடாது. பட் பப்ளிக் வந்த அப்புறம் நீங்கள் வந்துட்டு அந்த பையன் வந்து நீங்கள் பப்ளிக்கெல்லாம் கமெண்ட் அடிக்காதீங்கன்னு சொல்கிறதும் ஒரு சைல்டிஷாக இருக்குது.
அதே மாதிரி அவங்க டிவோர்ஸ் பண்ண டேட் அன்னைக்கே ஏஆர் ரஹ்மான் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒரு பொண்ணு, அதாவது அவங்க பேர் வந்து என்னன்னா பேசித் மோகினின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, ஏஆர் ரஹ்மான் கூடயே டிராவல் பண்ணிட்டு அவங்களோட பேண்ட்ல இருக்கவங்க, எல்லா ஈவெண்ட்ஸ்க்கும் போறவங்க.
ம்
அவங்க அன்னைக்கு நைட்டே வந்து அவங்களும் டிவோர்ஸ் வந்து பண்றாங்க. இந்த மாதிரி நானே என் ஹஸ்பண்டும் டிவோர்ஸ் பண்ண போறேன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் டிவோர்ஸ் பண்றாங்க.
ம் ம்
ஸோ இது ரெண்டையும் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் கனெக்ட் பண்ணி ஒருவேளை இப்படி இருக்கலாமா?
யாருக்கு என்ன தெரியுங்க, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குது யாருக்குமே ஒன்றும் தெரியாதுல்ல. Because I am not a great fan of A R Rahman and he's got two sides. அந்த தம்பிக்கே ரெண்டு கேரக்டர் இருக்குது.
ஓ,
ஆமாம், that is very arrogant he is. And then இப்போ அந்த ஒரு படம் ஜெய் ஹோ, அந்த பாட்டு இரு அது அந்த பாட்டு வந்து என்னோடய ஸ்கூல்மேட்டோட பொண்ணு தான் பாடினா அவரோட அந்த இது.
பில்லியனியர்
ப்ளஸ் அந்த ஒரு ஸ்பானிஷ் வேர்ஸ் இருக்கும், ஸ்பானிஷ் இது. அப்போ அந்த பொண்ணு தான் அந்த ஸ்பானிஷ் இது எழுதிட்டு கடைசி அந்த படத்துக்கு வந்து இது கிடச்சதில்ல, Oscar award கிடச்சப்போ he அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டாரு, நீ வந்து இந்த அவார்டில் நீ கிளைம் பண்ணக்கூடாது, ஒன்லி குல்சாருக்கு மட்டும் தான் போகணும்னு சொல்லிட்டு.
Oscar award.
That is wrong. See, you cannot be authoritative இல்லை, அந்த பொண்ணுக்கும் ஒரு பங்கு இருக்குதுல்ல அந்த இதில். So A R Rahman is not all that பெரிய ஒரு தன்மையான ஒரு ஆள் ஒன்றும் கிடையாது. தனக்கும்
ஆனா சோசியல் மீடியாலயுமே இல்ல இண்டஸ்ட்ரியில கேட்கும்போது ஏஆர் ரஹ்மான் ரொம்ப ரொம்ப சைலண்டான பர்சன்.
is a silent mischief maker. என்னோட from whatever I've got information. ஒன்றும் இல்லைங்க, நான் சொன்னேன்ல, அந்த ஒரு உருவாக்கின குருவே கடைசி காலத்தில் வந்து ஏஆர் ரஹ்மானை மீட் பண்ணுறதுக்கு மீட் பண்ண முடியாமல் என்கிட்ட கேட்டார், கீதம்மா நீங்கள் தான் அரேஞ்ச் பண்ண. ஆசை சார், நான் வந்து இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கெலாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, இது வேணால் ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட சொல்லி பார்க்குறேன், அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, அவங்க எதாவது பண்ண முடியுமா? கடைசி மட்டும் அவரால் மீட்டே பண்ண முடியல. அப்போது என்ன இவங்கெல்லாம் பெரிய அந்த பதவிக்கு போயிட்டாங்கன்னா இவங்கெல்லாம் யாரையும் மக்களை பார்க்க மாட்டாங்க. இப்போ பாருங்கள், ஒன்றும் இல்லை, வீட்டில் அவங்க வீட்டிலே நடக்குது, அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. அப்போ எப்படி இவங்கெல்லாம் பப்ளிக்கில் போய் இவங்க இது செய்வாங்க? ஸோ
ஆனா ஒரு சில பேசும்போது இளையராஜா அவர்கள் ரொம்ப தலக்கணமான ஒரு ஆளா இருக்காரு, அவரோட கெரியரை வந்து கொஞ்சம் டவுன் பண்ணணும்னு தான் ஏஆர் ரஹ்மானை உள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மையா மேம்? இப்போ
அதுவும் there was a thing because இளையராஜாவும் கொஞ்சம் ஒரு பியாண்ட் ஒரு பாயிண்ட்டுக்கு போனப்போ இந்த பையன் வந்தது உண்மைதான். பட் அதுக்குன்னு சொல்லி நீயும் அதே தானே அந்த லெவலுக்கு தானே நீங்களும் போகிறீங்க. சி இப்போ A R Rahman is not very, is also copy cat music தான் பண்ணுது. Okay, so it's all time. இவங்க போனால் அடுத்தவங்க வராங்க, அடுத்தவங்க வராங்க. பட் these people உள்ள when they are என்ன சொல்கிறது popular people you know and இது பப்ளிக்கில் எல்லோரும் பார்க்கும்போது you should have ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து கொஞ்சம் நீங்கள் மெயின்டைன் பண்ணும். அது இல்லாமையே போகுது இப்போ.
அதே மாதிரி இப்போ நீங்க ஸ்டார்டிங்ல சொல்லும் போது எனக்கு ஒரு இது ஞாபகம் வருது. என்னன்னா இப்போ இஸ்லாம்ல வந்து இந்த டிவோர்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளேயே அந்த ஜமாத்துல வச்சு பேசி இது பண்ணிடுவாங்க.
நம்ம ஜமாத்தில் வச்சு தான் பேசுவாங்க.
ஏன் இப்படி வந்து ஒரு பப்ளிக்கா இப்படி ஒரு நோட்டீஸ் வந்து வெளியிடணும்? ஏஆர் ரஹ்மானோட கேரக்டர்,
அதுவும் இல்லாமல் ஆயிரம் ஆயிரம் கோடி டிமாண்ட் பண்ணியிருக்காங்க கூட வந்துச்சு.
ஓ அவங்க இது அந்த ஜீவனாம்சம் அப்படின்ற மாதிரி ஆயிரம் கோடி கேட்டிருக்காங்களா?
ஆமாம், அந்த ஜீவனாம்சம் ஆயிரம் கோடி கேட்டிருக்க மாதிரி.
அதுதான் என்னன்னா மேம், இது வந்து அவங்களுக்குள்ளேயே இப்போ இந்த தலாக் அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி முடிச்சிடலாம்.
ஆமாங்க, கண்டிப்பாக.
ஏன் இந்த மாதிரி ஒரு அறிக்கையை ஏஆர் ரஹ்மான் மேல இப்படி த்ரோ பண்ணணும், அவங்களோட கேரக்டரை வந்து இந்த மாதிரி அசாசினேஷன் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி தோணுது இப்போ.
இல்லை, யார் அது? உங்கள் ஓன் ஒய்ஃப் தானே பண்ணுது.
ஆஹ் அதுதான் கேட்கறேன், ஏன் ஒய்ஃபு?
அப்போ உங்களுக்குள்ளார ஆயிரம் நடந்தது, அப்போ நீங்களே தானே பண்ணிக்கிறீங்க, பப்ளிக் பண்ணல இது. ஸோ அவங்களுக்குள்ளாரே ஒற்றுமை இல்லாதப்போ அவங்க வந்து அடுத்தவங்களை பற்றி அவங்க பேசக்கூடாது. And even A R Rahman should know how to be வச்சுக்கணும்னு சொல்லிட்டு. ஓகே, ஒரு பப்ளிக் ஃபிகர் வந்து you should your டெஃபினட்டாக அவங்கள கமெண்ட் அடிக்கிறதுக்கு ஆயிரம் பேர் இருப்பாங்க.
ஏன்னா ஏஆர் ரஹ்மானுக்கு ஏஆர் ரஹ்மான் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு சர்ச்சையிலுமே மாட்டினதே இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பார்த்திருக்கேன். ஏஆர் ரஹ்மான் வந்து ஏதாவது கிசு கிசு மாட்டி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா மேம் ஏதாவது?
நான் வந்து ஒரு ரெண்டு மூணு கிசு கிசு கேட்டேன். அது வேறு type of kiss kiss, nothing to do with love affair அப்படிலாம் கிடையாது.
ஆ
தான் ஒருத்தர் கரியரை கெடுக்கணும்னு நினச்சேன்னா ரொம்ப is a very என்ன சொல்கிறது, வெறி பிடிச்சி பண்ணுமாமா.
ம் அவரு
இப்போ பாடகர்கள் இப்போ நீங்கள் ஒரு குட் சிங்கர், நீங்கள் கொஞ்சம் இதாகிட்டேன்னா உங்கள் இதை கெடுக்கிறதுக்கு அதெல்லாம் செய்யுமாமா. யார்?
அதே மாதிரி அதே ஏன்னா இந்த லவ் அஃபேர் அந்த மாதிரி எந்த ஒரு கிசு கிசுலையுமே மாட்டாத ஒரு ஆள், மீடியாவை எப்படி ஹேண்டில் பண்ணிக்கணும்ன்ற தெரிஞ்சுக்கிட்ட ஒரு ஆள், மீடியால வந்து தான் ஃபேமிலியை வந்து காட்டணுமா காட்டக்கூடாதான்னு அவர் தான் டிசைட் பண்ணுவார்.
ஏஆர் ரஹ்மான். ஆமாம் ஆமாங்க.
நீ இந்த இடத்துக்கு வரணுமா வரக்கூடாதா அப்படின்றத டிசைட் பண்ணிட்டு இருக்க ஒரு ஆளுக்கு இப்படிப்பட்ட ஒரு அடி அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு பெரு.
That also could be a good thing இல்லை? கடவுள் ஒரு லெசன் கற்றுக் கொடுத்துட்ருக்கலாம்ல இது மூலியமா.
ஏன்னா அவங்க பசங்களை
ஏ எல்லாத்துக்கும் இல்லை, that is நம்பிக்கை. நம்பிக்கை இருந்தா, கடவுள்னு ஒரு நம்பிக்கை இருந்தானா கடவுள் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கொட்டு வைப்பார். அது தான் கரெக்ட் கொட்டு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஏஆர் ரஹ்மானுக்கு.
இப்போ இந்த ஒரு விஷயம் அவருக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க மேம்? இந்த மாதிரி ஒரு விஷயம், ஏன்னா ஒரு பெரிய ஒரு நேம்ல இருக்கவர்,
டெஃபினட்டாக இட்ஸ் எமோஷ்னலாக it will affect. அது ரொம்ப சூடு சொரணை இல்லாதவங்களுக்கு வேணால் அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கலாம். பட் டெஃபினட்டாக any human being human being அந்த ஹியூமன் அந்த இதே இருந்தாலே கண்டிப்பாக கொஞ்சம் பாதிக்கும், இல்லாமல் இருக்காது, யாருக்குமே இருக்காது.
ஏன்னா மேபி அவங்க டிவோர்ஸ் அப்ளை பண்ணாதான் அவங்க வீட்ல இருந்து சொல்லியிருந்திருக்கலாம், இல்ல ஃபர்ஸ்ட் அவங்க ஹஸ்பண்ட் கூட டிஸ்கஸ் பண்ணியிருந்திருக்கலாம், இல்ல அவங்க ஃபேமிலியில இருக்க அவங்க பசங்கள்ட்டயாச்சும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு.
ம். ஆமாம், அதுதான் வை ஹஸ்பண்டுக்கே சொல்லாமல் சடனாக ஒரு பப்ளிக்கில் போய் அனௌன்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப என்ன சின்ன பிள்ளைங்க அந்த சைல்டிஷாக இருக்குது.
இது வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அப்படின்ற மாதிரி இருந்தா பரவாயில்ல, ஒரு twenty twenty nine years.
இல்லை, பத்து வருஷமே it's a long டைமுங்க. ம்
நான் இப்போ ரீசெண்டாக கூட ஒரு தனியார் நிகழ்ச்சிக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணி பொக்கேலாம் கொடுத்து ஒரு வீடியோ எல்லாம் பண்ணாங்க, ஒரு கலர்ஃபுல்லா இருந்துச்சு, ஒரு ஹாப்பி கப்புள்.
ம்
அதாவது என்ன சொல்றது, இந்த இஸ்லாமிய நம்ம மதத்துல இருக்கிற மாதிரி இல்லாம சமூக வலைதளங்கள்லயுமே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்த ஒரு கப்புள் அப்படின்ற மாதிரி தான் காமிச்சுக்கிட்டாங்க வெளியே.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இவர் வந்து எப்படி தான் ஒய்ஃபை வந்து பாதுகாக்கணும், அவங்களோட ஃபேஸ் தெரியணுமா தெரியக்கூடாதா, இல்லை நீ வந்து மாஸ்க் போட்டு தான் பேசணும், இந்த மாதிரி நிறைய ஃபார்மாலிட்டிஸ். அவர் என்னதான் ஹிந்து டு முஸ்லீமா மாறினாலும் அந்த முஸ்லீம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கடைபிடிச்சிட்டே வந்தாரு.
இல்லை இல்லை லைக் his sister இல்லை, அந்த ஜிவி பிரகாஷோட அம்மா, அவங்க கூட சொன்னாங்க she is very friendly, ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிட்டு.
ம்
ஆமாம், அவங்க அம்மா இருந்திருந்தாங்கன்னா இந்த டிவோர்ஸ் இந்த பிரச்சனையே வந்திருக்காதுன்னு சொல்லிட்டு.
ஏன்னா இது அரேஞ்ச் மேரேஜ் தானே மேம் இப்போ.
ஆமாம், அவங்க அம்மா தான் பார்த்து பண்ணியிருக்கிறாங்க இந்த கல்யாணத்தை. இல்லை, அவங்களுக்கு ஆக்சுவலி வந்து ஒரு பாபா ஒருத்தர் இருந்தார் ரஹ்மானுக்கு, ஒரு பொன்னேரி பாபான்னு சொல்லி ஒரு குரு.
ம்
அவர் தான் அவங்களுக்கு ஆல் இன் ஆல் முதல். அவர் இறந்துட்டார் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால். அதெல்லாம் அவங்க அம்மா வந்து அந்த பாபா சொல்கிறது தான் செய்வாங்க. அந்த அம்மாவுக்கும் டாட்டர் லாக் நல்லா இது இருந்துச்சு அம்மா ரிலேஷன்ஷிப். அப்போ இந்த ரஹ்மான் தான் ஏதோ சரியில்லையாட்டிருக்குது.
ஸோ இந்த இஷ்யூல அப்போ யார் மேல அதிக தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ ஏஆர் ரஹ்மானோட டிவோர்ஸ்ல இவங்களோட தப்பு தான் இதுல வந்து அதிகமா இருந்திருக்கும் ஒருவேளை அப்படின்ற மாதிரி.
இல்லை இல்லை என்ன தப்பு இருக்குது? சரியே அந்த ஆள் யாரோ ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வச்சாரு அந்த பொண்ணுக்கு, சரி. அதுக்கு இந்த ஏழு மாதம் இது பண்ணி டிவோர்ஸ்க்கு என்ன இது? இன்னும் ரெண்டு பிள்ளைங்க இருக்குல்ல, அவங்க வாழ்க்கை என்ன ஆகும்? அப்போ இந்த ஆயிரம் கோடி எதுக்கு வாங்குற? நானா ரோ நான் ரோஷக்காரி, நான் அஞ்சு பைசா யார்கிட்டையும் வாங்க மாட்டேன் காசு, தேவையில்லை.
இல்லையா? எதுக்கு ஒரு டிவோர்ஸ் ஆகிறது வாங்குறது ஆள்கிட்ட எதுக்கு ஆயிரம் கோடி வாங்கணும்?
இந்த ஆயிரம் கோடின்னு சொல்லும் போது தான் மேம் ஒரு இந்த மாதிரி வீடியோ பண்ணும்போது அதுல ஒரு ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு.
ம்
இந்த டிவோர்ஸ்ன்றது இப்ப என்னன்னா ஜீவனாம்சம் மூலியமா இந்த அமௌண்ட் காசை வந்து பிரிச்சுக்கிறாங்க, அப்படின்னா அந்த டாக்ஸ் ப்ராப்ளம் வர மாட்டேங்குது அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட்ல இது வந்து எங்கேயும் பேசல.
could be could be இல்லை இல்லை இது உண்மைக்கிழமை. ஒரு காலத்தில் அப்படி அது அதே ஒரு இது என்னன்னா, இந்த சொத்து டாக்ஸ்க்காகவே ஒரு சிலர் இப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் நடந்தது, நிறைய கேசஸ் அப்படியும் இருக்கு.
ஆஹ் அதான் உங்கள்ட்ட கேட்க வந்தேன். நீங்க
இல்லை, அந்த கேசஸ் இருக்கு. பட் அதுவே எல்லாம் கிடையாது, அதே எல்லாமும் கிடையாது.
அதான் ஒருத்தர் வந்து பின் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு போயிருந்தாரு, இது மேபி டாக்ஸுக்காக கூட இருக்கலாம், வேற எதுவுமே அவர் சொல்லல, இது டாக்ஸுக்காக கூட இந்த டிவோர்ஸ் இருக்கலாமே.
ம் ஆமாம், maybe there's a truth to it. ஏன்னா ஆயிரம் கோடி நவ டாக்ஸ் இது ஜீவனாம்சம் கேட்குது. ஸோ அதில் என்ன தெரியல. Anyway it is very spec இது.
Okay okay ma'am, thank you ma'am, thank you so much, நன்றி.
Thank you so much.